K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கன்றுகள் பார்த்துடலாமுங்க. ஒரு காரி கன்று, லம்பாடி கன்றுங்க, ஒரு சந்தன பிள்ளையில் வரக்கூடிய மயிலை காளை கன்று, அதுபோக ஒரு ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்குதுங்க, அதுபோக இன்னொரு மயிலை காளை கன்று பார்த்துடலாமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம சேனலில் தினமும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு வந்து மூணு கன்றுகள் அல்லது நாலு கன்றுகள் விற்பனை பதிவு போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக டெ தெளிவான டெலிவரி வ வசதியும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல கோழி முட்டாட்ட அழகான கண்ணாமூடியோட நல்ல கொம்புதலையில் இருக்கக்கூடிய நல்ல சுழி சுத்தமான நல்ல தாடகுடி இல்லாமல் நல்ல வால் சின்னத்தில் உருட்டு வால் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காளை கன்றுங்க. கண்ணாமூடி நல்லா நந்து சிலையாட்டு இருக்குங்க. திமிழமைப்பு இருக்கும். அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல உடம்பு சட்டத்தோட ஒரு எட்டு மாதமான மயிலை கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. புறமாடு ஏத்தம் வால் சன்னம் எல்லாமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. குழாம்பூல் நாளும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. மற்றபடி கண்ணில் கழிப்பு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நல்ல கண்ணாக ஒரு தரமான கண்ணாக வந்து சேருங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஒரே சவுனான மாடு. நல்ல வால் அடக்கம் இருக்குது. வால் நல்லா உருட்டு வாலில் சாட்டை வராட்டு இருக்குதுங்க. நல்ல தெளிவான காலக்கன்று, மயிலக்கன்று, காலக்கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இன்றைக்கி பதிவு நாள் அப்படிங்கிறது ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. எந்த பதிவை யார் பார்த்தீங்கன்னாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன மாடுகளுக்கு உண் கன்றுகளுக்கு உண்டான விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த கன்று நல்லா நந்து சிலையாட்டு இருக்கும். வயது ஒரு ஏழு மாதத்துக்கு மேலே ஒரு எட்டு மாதம் இருக்குங்க. தாடகொடி தொங்கல் இல்லாமல் அருமையான கன்று, நல்ல கன்று, தெளிவான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் மாதிரி நிறைய அதிக அளவில் கிடைக்கிறது இல்லைங்க. நல்லா டிமாண்டில் தான் போயிட்டுருக்குது. இந்த கன்றுகள்லாம் பெருசாக நம்ம விலை குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஃபிக்ஸட் ரேட்டுன்னு நம்ம போடுறதில்ல. ஏதோ ஒரு ஐநூறு ஆயிரத்தில் முன்ன பின்ன பண்ணலாம். தெளிவான கன்று, கன்று சின்ன கன்று தான், அதுக்கு உண்டான விலையும் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர் திருவிழா மாட்டு தாவணி வந்து கூடியிருக்குதுங்க. அந்தியூர் தேர் திருவிழா மாட்டு தாவணி இன்னையிலேருந்து மாடுகள் அதிக அளவில் போக ஆரம்பிக்குது. நாளையிலேருந்து வாங்க வரவங்க தாராளமாக நீங்கள் வந்தீங்கனாலும் ஒரு வாரத்துக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்றுகளை நீங்கள் வந்து பார்த்து தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. எந்தளவுக்கு நல்ல கன்றுகள் குவாலிட்டியில் வந்திருக்குதுன்னு தெரியாது. ஆனால் வெகு விமர்சையாக குதிரை குதிரை தாவணி மற்றும் மாட்டு தாவணி வியாபாரத்தில் நல்ல நிறைய கொண்டு வருவாங்க. பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொன்றா தேடி பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்கும். வால் இருக்கும், வால் சின்னம், வால் அடக்கம், புறமாடு ஏற்றம் எல்லாமே இருக்கும். இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். ஏதோ ஒரு ஐநூறாயிரரூவா முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. ரொம்ப குறைச்சி கொடுக்க முடியாது. கண்ணுங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டுங்க.
மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம் வந்து இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக நம்ம தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. அதே மாதிரி இதுக்கு பின்னாடி நிற்கிற கால்நடையில் நம்ம விற்பனை பதிவுன்னு போடாமல் அதுக்கு பின்னாடி இந்த வீடியோவில் சைடில் முன்னாடி ஓரமாக தெரியக்கூடிய கால்நடையில் பார்த்துட்டு நீங்கள் கேட்க வேண்டாமுங்க. ஏன்னா கண்டிப்பாக அதெல்லாம் விற்பனை ஆனது தான் இருக்குங்க. விற்பனைக்கு இருந்தால் கண்டிப்பாக நம்மளே பதிவு போட்டுருவோம். பின்னாடி நிற்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாகி ஜாயிண்ட் வாடகைக்காக வந்து கிட்டத்தட்ட இருக்குதுங்க. ஒரு கன்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளாக நம்மக்கிட்ட இருக்குது, ஒரு நாகர்கோவில் போகணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் வீடியோ பதிவில் என்ன விற்பனை பதிவு நம்ம போடுறோமோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்குறது நல்ல சூட்டிப்புங்க, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் நந்தி சிலையாட்ட நல்ல புறமாடு ஏற்ற நல்ல வால் சன்னத்துலேங்க கால் கருப்போட இறை காமிக்கிற வீடியோ முழுமையாக பாருங்கள். நல்ல ஒரு அழகில் நல்ல லட்சணத்தில் வரக்கூடிய கன்று, ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று, காலக்கன்று, காங்கேயம் கன்று, காலக்கண்ணுங்க. நல்ல உடம்பு உடல் கிட்ட இருக்குதுங்க. திமிழ் அமைப்பு நல்லா இருக்கும். வண்டி கண்ணை பார்த்தாவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நந்து சிலையாட்ட அச்சல் குத்துன மாதிரி தெளிவான கண்ணாக இருக்குங்க. வீடியோ பதிவை என்ன எந்த ஊர்லேருந்து நீங்கள் யார் பார்த்தீங்கனாலும் வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம் கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியுங்க. வீடியோவில் பா ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்று நல்ல சந்தன பிள்ளையில் நந்து சிலையாட்ட வருது. அதே மாதிரிங்க நம்ம நிறைய வந்து இந்த சலையறதுகள் கேட்குற நண்பர்கள் வந்து நேரில் வந்து பார்க்குறோம், அதுக்கு உண்டான டைம் நம்ம கொடுக்க முடியறது இல்லைங்க. வீடியோ போட்டுட்டோம் அப்படி போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கன்றுகளை வந்து உடனடியே வந்து இன்றைக்கெல்லாம் வந்து சலைகிறதுக்கு வாங்குறவங்க வாங்குறவங்களுக்கும் திருச்சி மாவட்டம் இந்த ஏரியாவிலேருந்து வாங்குறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து உங்களுக்கு அட்வான்ஸும் டக்குன்னு பண்ணிடுறாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப வற்புறுத்துறீங்க, அந்த கண்ணை நிப்பாட்டி வைங்க, அந்த கன்று எங்களுக்கு தான் வேணும்னு. ஏன்னா நீங்கள் வர நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு ஒரு பத்து பேர் சேர்ந்து வந்து அதை பார்த்து எல்லாம் பண்ணுற வரைக்கும் நம்ம டைம் இருக்கிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவில் போடுறோம் அப்படின்னா உடனே அட்வான்ஸ் பண்ணி கண்ணை வந்து ஏற்றிட்டு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் விலையை முடித்து அட்வான்ஸ் வந்து ஃபோனில் நீங்கள் பண்ணுற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் கூகுள் பே மற்றும் ஃபோன்பே மூலிமா ஏதோ ஒரு குறைஞ்ச தொகையை வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் கண்ணை வந்து நம்ம நிப்பாட்ட முடியுங்க. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் ஏதாவது சைனம் பார்த்து அது வந்து உங்களுக்கு சைனம் கொடுக்கலன்னா நீங்கள் அப்புறம் வேணான்ட்டு போய், ஏன்னா இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோங்க. இதை பார்த்துட்டு நிறைய கூப்பிடுவீங்கன்னு குறிப்பாகவே நம்ம சொல்கிறோம். கன்று இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கூட நிற்காதுங்க, போட்டதையும் வந்து விற்பனை ஆயிரும். அதனால் கன்று பிடிச்சதுன்னா அட்வான்ஸ் பண்ணிடுங்க. சுழி சுத்தத்துக்கு கேரண்டி கொடுக்குறோம். குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காது. மற்றபடி வேறு எந்த விவரம் வேணாலும் ஃபோன்லேயே கேட்டுக்குங்க. அதனால் வந்து நம்ம தெளிவாக ஒரு முறைக்கு இரு முறை சொல்லிக்கிறோமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நேரில் வந்து பார்க்க வரைக்கும் ஒரு அரை நாள் ஒரு நாள் டைம் கொடுக்குற அளவுக்கு இருக்காதுங்க. வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் ஃபோன்லேயே அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மாதத்துக்குள்ளாக தான் இருக்கும். எல்லா லட்சணமும் இருக்குங்க. நல்ல நைஸ் தோல் இருக்குது, ரெட்டநாடி உடம்புல இருக்குது, திமிழ் அமைப்பு நல்ல ஒரு கோபுரமான திமிழ் அமைப்பு இருக்குது, குண்டிவால் இருக்குதுங்க. வால் சன்னம் நல்ல உருட்டு வாலில், நல்ல அடக்கமான வாலில் மாடு புறவேத்தமாக நல்ல நெட்டுவட்டான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கோழி முட்டாட்ட நெத்து சிலையாட்ட அழகான கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் உடனடியாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து நான் பேசி ஆசைப்பட்டுட்டு ரெண்டாவது விலையை பேசிக்கிறீங்க, அப்படியே காலை ஒரு அரை மணி நேரத்தில் போடுறோம், ஒரு மணி நேரத்தில் போடுறோம், ரெண்டு மணி நேரத்தில் போடுறோன்னா அதை விற்கிறதுக்கு விடாமல், வாங்குறவங்களையும் வந்து வாங்குறதுக்கு விடாமல், எங்களையும் விற்கிறதுக்கு விடாமல், நீங்களும் வாங்காமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இழுக்கிற ஆளுகளாக இருக்கிறீங்க. அதனால் நம்ம தெளிவாக சொல்கிறோம், பத்து டு பதினஞ்சு நிமிஷங்கிறதே அதிகம் தானே இந்த கன்றுகளுக்கெல்லாம். டக்குன்னு நீங்கள் அட்வான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் தொடர்பு கொண்டு கேளுங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு தான் நம்ம சொல்கிறோம். ரொம்ப கே டிமாண்ட் பண்ணி நம்ம சொல்லலைங்க. ஏன்னா வியாபாரத்தை வந்து ஆசைப்பட்டு வாங்கும்போது கொடுத்தோம்னா தான் அவங்களுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். வீடியோவில் ரெண்டாவது மூணாவதை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லம்பாடி கன்று, காரியில் வரக்கூடிய கன்றுங்க. நல்லா தாடமுறை முகமனோட நல்லா சுறுசுறுப்பாக வால் சனத்துலேங்க, புறமாடு ஏற்றத்தில் லேசாக வடவடன்னு இருக்கிறத தவிர பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் வச்சோம் அப்படின்னா பட்டையை சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு நல்லா தெளிவான வாய் கடிச்சுங்க. எதை போட்டிங்கனாலும் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு கன்று நல்லா திமிழாத்தத்துலேயே இருக்குங்க. நல்லா வடவடன் நல்லா நெட்டு நீளத்தில் தாடகுடி தொங்கல் இல்லாமல் புறமாடு ஏற்றம் வால் சன்னம் எல்லாமே இருக்கும். இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பன்னெண்டு மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. நேற்று நேற்றைய முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லம்பாடி கன்றுகள் நம்ம போட்டிருந்தோமுங்க. ரெண்டையுமே தனித்தனியாக பிரித்து பொள்ளாச்சி ரேக்லா குரூப்பை சேர்ந்த நண்பர்கள் தான் எடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி வந்து கன்றுகள் அப்படிங்கிறது டிமாண்டான கன்றுகள் நம்ம போட்டோம் அப்படின்னா விற்பனை ஆயிடுது. அதனால் நீங்கள் உடனடியாக தெளிவுபடுத்தி வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. மதியம் வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த கன்றுகள் நீங்கள் உடனே நேரில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னா காலையில் நேரமே வந்தீங்கன்னா ஒரு பத்து பத்தரைக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. வீடியோ போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பிடிச்சவங்க பல பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர், மூவாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் பார்க்குறாங்க. அதில் மூணு கன்றுகள் போடுறோம். அதில் ஒருத்தருக்கு ஒவ்வொரு கன்றுகள் பிடிச்சாலும் எல்லாத்துக்கும் நம்ம அந்த கன்று கொடுக்க முடியாதுங்க. அந்த கண்டிஷனில் இருக்கிறதுனால நல்ல கன்றுகளை கொண்டாந்து போட்டாலும் உடனடியாக விற்பனையும் ஆயிடுது. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது பன்னெண்டு மாதம், சுழி சுத்தமாக இருக்குங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பதாயிரம் ரூபாய்ங்க. ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். வேணும்னாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி நம்ம கொடுக்குறோங்க. மற்றபடியான வேறு ஏதாவது விவரங்கள் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். பூச்சி மாத்திரை கொடுக்குறது அப்படி தானுங்க. எல்லா கன்றுகளுக்கும் ரொம்ப தெளிவாக நம்ம பூச்சி மாத்திரை கொடுத்து தான் அனுப்புகிறோம். நீங்களும் கொண்டு போய் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பூச்சி மாத்திரைலாம் கொடுத்து தெளிவாக நீங்கள் போட்டிங்கன்னா தான் கன்றுகள் ரொம்ப தேறி வருங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நல்லா வயிறு தொங்கல் இல்லாமல் வளர்த்துனீங்கன்னா அருமையான கன்று நெட்டு போக்கில் வந்து சேர்ந்துருங்க. மூக்குணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குத்தி இருக்குதுங்க. பழைய கயிறு அப்படிங்கிறங்காட்டி வந்து நம்ம எடுத்துட்டோம். உங்களுக்கு நீங்கள் மூக்கணம் என்ன கலரில் போட்டு கொடுக்க சொல்கிறீங்களோ அந்த கலரில் நம்ம நைலான் கயிறு வேணாலும் நூல் கவுரு வேணாலும் தெளிவாக நம்ம போட்டு கொடுத்துடலாமுங்க. சுழி சுத்தமான கன்று, லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. வேறு ஏதாவது விவரங்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.